கர்த்தருக்கு மகிமையும் துதியும் கனமும் உண்டாவதாக. இந்த கால வேளையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துதலை தெரிவிக்கிறேன். இன்றைய நாளுக்கான வேத வசனம், கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தரை துதிக்க வேண்டும். அவர் நல்லவராகவே இருக்கிறார். அவர் கிருபை என்று மாறாதபடியாக இருக்கிறது. நாம் ஏன் கர்த்தரை துதிக்க வேண்டும்? அவர் எப்படி நல்லவராக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறார்? அவர் நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை நமக்கு தந்திருக்கிறார். அது நல்லவர் செய்யக்கூடிய காரியங்கள். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பாவ மன்னிப்பாகிய மீட்பை ஆண்டவராகிய இயேசு தன்னுடைய ஜீவனை கொடுத்து நம்மை தூக்கி எடுத்தார். உளையான சேற்றிலிருந்து நம்மை தூக்கி எடுத்து கன்மலையின் மேல் நிறுத்தி நம்முடைய கால்களை உறுதிப்படுத்தி நம்முடைய கைகளை போருக்கும் விரல்களை யுத்தத்துக்கும் படிப்பிக்கிற நல்ல தெய்வம் நமக்கு இருக்கிறார். நமக்கு விடுதலை கொடுத்திருக்கிறார். பாவத்திலிருந்து விடுதலை, ரோகத்திலிருந்து விடுதலை, பில்லி சூனிய கட்டுகளிலிருந்து விடுதலை. தேவனாகிய கர்த்தர் விடுதலை கொடுக்கிறார். ஆவிக்குரிய விடுதலையை நமக்கு தந்திருக்கிறார். அதே போல் பரிசுத்தத்தை தேவன் தந்திருக்கிறார். நல்ல தேவன், நம்முடைய தேவன் நல்லவர், பரிசுத்த தேவன். நான் பரிசுத்தர், ஆதலால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னது மாத்திரமல்ல, தன்னுடைய விலையேற பெற்ற பரிசுத்த இரத்தத்தை இந்த பூமியிலே சிந்தி அந்த பரிசுத்த இரத்தத்தினாலே சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரித்திருக்கிறார். இது நல்லவர் செய்யக்கூடிய காரியங்கள். அது மாத்திரமல்ல, பரலோகத்தில் பிரவேசிக்கக்கூடிய தகுதியை நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இயேசு செய்தார். அவர் அந்த திரையின் வழியாக புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை தேவனாகிய இயேசு தன்னுடைய கிருபையினாலே அவர் நல்லவர் என்பதை வெளிப்படுத்தும்படியாய் ஆண்டவராகிய கர்த்தர் இந்த நாளிலே அவர் நமக்கு தந்திருக்கிறார். ஆவிக்குரிய பாவ மன்னிப்பையும் விடுதலையும் பரிசுத்தத்தையும் பரலோகத்தில் பிரவேசிக்கக்கூடிய தகுதிகளையும் அந்த நல்லவர் இயேசு நமக்கு செய்தார். நாம் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் அவருடைய கிருபையே. ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு அழகாக சொல்லுகிறது, காலைதோறும் அவருடைய கிருபை புதிதாக இருக்கும் என்று சொல்லுது. அதே போல ஆண்டவராகிய கர்த்தர் பூமியிலே நாம் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் குறித்தும் பூமியிலே அந்த நல்ல இயேசு நமக்கு செய்த காரியங்கள் நமக்கு சமாதானத்தை கொடுத்தார். நம்முடைய வாழ்க்கையில் சமாதானத்தை இழந்து போய் திரிந்தோம், மாமிச சுபாவங்களோடு அலைந்தோம். அவர் தாமே பாடுபட்டு அவர் நமக்காக அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணுகிற ஆக்கினியை அவர் சுமந்து அவருடைய தழும்புகள் உள்ள தெய்வீக சுகம், தெய்வீக சமாதானம் நமக்கு வந்தது. சந்தோஷம் வந்தது, செழிப்பு வந்தது, நல்ல யோசனைகள் வந்தது. நம்முடைய வேலைக்கு நமக்கு நல்ல வேலையை கொடுத்தார், நல்ல படிப்பை கொடுத்தார், நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தை நமக்கு தேவன் தந்தார், அறிவு ஞானம் புத்தி கொடுத்தார். அந்த உலகத்தில் வாழக்கூடிய சகல நன்மைகளையும் நமக்கு தந்தார். அவர் நல்லவர். அவர் நல்லவராக இருக்கிறபடினால கூட இந்த நாளில் உலகம் முழுவதுமாக எத்தனையோ பேர் இந்த கொடிய வியாதிக்கு மரித்து போயிருக்கிற வேளையிலே நாம் ஜீவனோடு இருக்கிறோம். நம்முடைய தேவன் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவரை துதிக்க இது போல நிறைய காரியங்கள், அதிக அதிகமான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே உண்டு. நாம் ஒரு விசை நாம் திரும்பி பார்த்தால் நமக்கு தெரியும் அவருடைய கிருபை. அன்றைக்கு நோவா மேலே கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது என்று நம்ம வாசிக்கிறோம். அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் கிருபை இருக்கிறது என்று சொல்லுகிறோம். தாழ்மையுள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார் என்று பார்க்கிறோம். அதே போல தேவனாய கர்த்தர் தன்னை நோக்கி வேண்டுகிற யாவருக்கும் அவர் கிருபை அளிக்கிறவராக இருக்கிறார். பவுல் சொன்னார், ஆண்டவரே, என்னை முள் ஒன்று குத்தி கொண்டே இருக்கிறது, அது குத்தி கொண்டே இருக்கிறது, என்னால் அந்த வேதனையை தாங்க முடியவில்லை என்று சொன்னபோது ஆண்டவர் சொன்னார், வேதனைகள் குறித்து ஆண்டவர் பேசாதபடிக்கு தம்முடைய கிருபையை அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். உன் பலவீனத்திலே, பாவம் செய்யக்கூடிய பலவீனமுடைய உனக்கு என் கிருபை போதும் என்று சொல்லி தைரியப்படுத்தின நல்ல தேவன் நமக்கு இருக்கிறபடினால் இந்த காலை வேளையில் நாம் அவரை துதிப்போம், அவரை உயர்த்துவோம், அவரை மகிமைப்படுத்துவோம். அவர் நல்லவர், அவர் துதிகளின் மத்தியிலே வாசமாய் இருக்கிறவர். அதனால் இந்த நாளிலே இந்த வார்த்தையின்படியாக கர்த்தரை துதியுங்கள். அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் தாமே உங்களை இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதிப்பாராக. ஒரு நிமிடம் ஜெபம் பண்ணுவோம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த வார்த்தைகளை நீ இந்த காலை வேளையில் தந்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது சொன்னபடியாக உம்முடைய கிருபை எங்களுக்கு போதும் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் விசுவாசிக்கிறோம் கர்த்தாவே, எங்கள் இயேசு கிறிஸ்துவில் உள்ள கிருபையிலே நாங்கள் ஒவ்வொரு நாளும் பலப்பட, அந்த கிருபையில் சிறப்பட, அந்த கிருபையிலே ஆண்டவரே நாங்கள் இன்னும் அறிகிற அறிவை, இயேசுவை அறிகிற அறிவிலே வளர எங்களுக்கு உதவி செய்ய முடியாது, பொறுப்பெடுத்துக் கொள்ளும்படியாகவும் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆசீர்வதி. வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொரு மேலும் தேவனுடைய கிருபை அளவில்லாமல் இறங்க முடியாது ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you, God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.